Hello friends, good morning. எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்குறோன்னா, மண் கலவை பாட்டிங் மிக்ஸ் வந்து ரெடி பண்ணுறேன். ஸோ மண் கலவை இது ஆல்ரெடி நான் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு செம்மண், அப்புறம் வந்து கொக்கோ பீட்டர், அப்புறம் கொஞ்சம் சாம்பல், அப்புறம் பயோ ஃபர்டிலைசர்ஸ், அப்புறம் கொஞ்சம் நம்ம தேங்காய் உரிக்கிறோம் இல்லையா, அந்த மட்டைங்க கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா கொஞ்சம் காஞ்ச இலைங்க, ட்ரைட் லீவ்ஸ், அதுவும் போடுறேன். இந்த பாட்டெல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். சீட்ஸை போட்டு வச்சுருக்கேன், அதுக்காக ரெடி பண்ணுறேன் இப்போவே. ஸோ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாட்டில் ஃபில் பண்ணி வைக்க போகிறேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு பாட்டிங் மிக்ஸ். இப்போ வந்து கார்டன் டூர் பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் வந்து நம்ம காய்கறியிலேருந்து ரோஸ் பூச்செடி சைடு போகலாம். இது காந்தாரி மிளகா நிறையா காய்ச்சுது, எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. அண்ட் இப்போ வந்துட்டு நான் கொஞ்சம் மாட்டு எரு இருக்கு இல்லையா, அது போட்டு விட்டுருக்கேன். எல்லா செடிங்களுக்கும் போட்டுருக்கேன். இது குண்டு மிளகா, குண்டு மிளகா ஆமாம். அண்ட் இது வந்து சிகப்பு காராமணி சீட்ஸ் போட்டு வளருது. இதையும் ரிப்போர்ட் பண்ணி வைக்கணும். இது சிகப்பு வெண்டைக்காய் நிறையா பறிச்சாச்சு. இது வந்து பழைய செடி, ஒரு டூ இயர் ஓல்டு கத்திரிக்காய் பிளான்ட் செடி. இதுக்கு வந்து நான் எருலாம் எதுவும் போடலை, ஏன்னா இதை எடுத்துட்டு புதுசாக செடி வைக்கலான்ட்டு. இது வந்துட்டு நிறையா கம்பளி பூச்சி, குட்டி குட்டி கம்பளி பூச்சி செடியெல்லாம் அரிச்சிடுச்சு. இதை கொஞ்ச நாளாக கவனிக்கலை, மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு இல்லையா, ஸோ எதுவும் நான் ஸ்ப்ரே பண்ணி விடலை. இது வந்து பச்சை கத்திரிக்காய். அண்ட் இது பார்த்தீங்கன்னா சோளம், நாட்டு சோளம். நான் இந்த குருவிங்களுக்காக வளர்க்குறேன்னு சொல்ல இல்லையா, அது சோளம் வருது பாருங்க, எல்லாத்துலேயும் சோளம் வருது. கிளியராக தெரியுதா? ஓகே. இப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சை வெண்டைக்காய். இந்த க்ரோ பேக்கில் பச்சை வெண்டைக்காய் இருக்குது. ஒரு ரெண்டு செடி பச்சை வெண்டைக்காய், அப்புறம் மூணு பாவக்காய் கொடி இருக்குது, வெள்ளை பாவக்காய். பின்னாடி பார்த்தீங்கன்னா இதுவும் பழைய கத்திரிக்காய் செடி. புதுசாக லாஸ்ட்டு சீசனுக்கு நான் எதுவுமே போடலை.
இது ஃபுல்லாக ரெயின் லில்லி, அப்புறம் மினி இக்ஸோரா, மினி இட்லி பூ அப்படி இருக்குது. புதினா எல்லாத்துக்குமே இப்போ தான் எரு போட்டு இருக்கேன். ரொம்ப நாள் கழித்து எரு போட்டிருக்கேன். மிளகா, இதுவும் ஒரு கத்திரிக்காய் செடி, அது கூடவே கற்பூரவள்ளி வளருது. இது ரோஸ்மெரி, வெட்டி வேர் என்னோட சிஸ்டர் கொடுத்தாங்க வெட்டி வேர். கத்திரிக்காய் செடி இதெல்லாம் எடுத்துட்டு புதுசாக ஏதாவது செடி வச்சு விடணும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள், இதையும் இந்த பொங்கலுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு க்ரோ பேக்கில் வேறு ஏதாவது வைக்கணும். இது பார்த்தீங்கன்னா கொடி பசலை. இது வந்து ஒரு சின்ன பிளான்ட், ரொம்ப குட்டி பிளான்ட்டாக தான் வாங்கி வச்சேன். நல்லாவே வளர்ந்துருக்கு. அண்ட் இதே க்ரோ பேக்கில் கொஞ்சம் மிளகாவும் இருக்குது, ஒரு மாமரமும் இருக்குது. ஓகே, இது வந்து பிங்க் கலர் இட்லி பூ, மினி இட்லி. முள்ளங்கி, முள்ளங்கி போட்டது இப்போ தான் கொஞ்சம் குளிருக்கு நல்லா வளர்றாங்க. அண்ட் ஒரு சொரக்காய் கொடி வந்து காஞ்சி போச்சு, நீட்டு சொரக்காய் கொடி காஞ்சி போச்சு, குண்டு மட்டும்தான் இருக்கு இப்போ. இதை கூட எடுத்துடலாம் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்கேன். ஆலமரம், அரச மரம், அது ரெண்டுத்தையும் எடுத்துடலாம் அப்படின்ட்டு. இது சைனீஸ் வயலட்டு. இதெல்லாம் பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் இந்த க்ரோ பேக்கில் ஜாதி மல்லி, அப்புறம் கருணக்கிழங்கு. கருணக்கிழங்கு நான் எடுத்துட்டு எல்லாமே கிரவுண்டில் வச்சாச்சு. பட் இது எப்படி வளருதுன்னே தெரியல. ஏதாவது ஒரு சின்ன பீஸு இருந்திருக்கும், கவனிக்காமல் விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். இதையும் கிரவுண்டில் வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இதுவும் ஒரு கத்திரிக்காய் செடி. அண்ட் இப்படி பார்த்தீங்கன்னா ட்ராகன் ஃப்ரூட், அது இன்னும் பூவே வர. இந்த சைடு தான் நான் கொஞ்சம் எல்லாமே ரீஅரேஞ்ச் பண்ணி கொஞ்சம் ப்ராப்பராக எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் இருக்குது, லீவு கிடைக்கும் போது. இது பாவக்காய், வெள்ளை பாவக்காய். அண்ட் இந்த க்ரோ பேக்கில் ஒரு மூணு காராமணி, ரெட் அண்ட் சிகப்பு கலரும் பச்சை கலரும் போட்டிருக்கேன். எல்லாமே ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சாச்சு. நேற்று தான் ஹார்வெஸ்ட் பண்ணேன். அண்ட் பச்சையை கம்பேர் பண்ணும்போது ரெட்டு நல்லாவே வளருது. இதெல்லாம் வந்து கருணைக்கிழங்கு, கிரவுண்டில் வச்ச கருணைக்கிழங்கு ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன். வீடியோ எதுவும் எடுக்க முடியல. சரி, இந்த க்ரோ பேக் இது கம்போஸ்ட்காக வச்சேன்னு சொன்னேன் இல்லையா, இதில் கோழி கொண்டை வளருது, அதுவாக வளர்றது இதெல்லாம். அண்டு இது வந்து சைனீஸ் வயலட். பாருங்க எவ்வளோ படர்ந்து வளருது. அண்ட் இது வந்து கட்டிங்ஸ் வச்சாலே போதும், வேர் பிடிச்சி வளர்ந்துடும். அண்ட் ஜீரோ மெயின்டெனன்ஸ், ஒரு கேரும் ஆக்சுவலாக இல்லை இதுக்கு. ஜீரோ மெயின்டெனன்ஸ், நல்லா வளருது. தண்ணி மட்டும்தான் இதுக்கு நான் கொடுத்துருக்கேன். மேபி இந்த இந்த க்ரோ பேக்கில் இருக்கிறதுனால இந்த அளவுக்கு வளருதுன்னு நினைக்கிறேன். Because அந்த சின்ன பாட்டில் வச்சது கொஞ்சம் டல்லாயிடுச்சு. அண்ட் இது வந்து நாட்டு பப்பாளி விதை போட்டு வச்சுருக்கேன், ரீபாட் பண்ணணும். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த சைனீஸ் வயலட்டுன்னு சொன்னா இல்லையா, அதில் ஒயிட்டு, அப்புறம் வந்து இதில் தெரியுதா லைட்டு ப்ளூ மாதிரி ப்ளூ. இந்த க்ரோ பேக் ஃபுல்லாக சாமந்தி, ஃபுல்லாக சாமந்தி பாருங்க எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அண்ட் இது வந்து ஹைப்ரிட் சாமந்தி. இது போயிடுச்சுன்னு நினச்சேன், பட் இருக்குது ஒயிட் கலர். அண்ட் இங்கேயும் ஒரு குட்டி சாமந்தி செடி தெரியுதா? இதை ரீபாட் பண்ணணும், எடுத்து வேற வைக்கணும். இந்த க்ரோ பேக்கில், இந்த நீட்டு க்ரோ பேக்கில் தக்காளி, இது போன சீசனுக்கு போட்டது. ரொம்ப இதற்கெல்லாம் ஒன்றுமே கவனிக்கலை ஆக்சுவலாக. இப்போ தான் காயெல்லாம் வருது. ரொம்ப மாவு பூச்சி எல்லாம் இருந்தது. அண்ட் லாஸ்ட் டைம் கொஞ்சம் ரோஸில் கவனம் போயிட்டதுனால இதெல்லாம் கவனிக்காமல் விட்டுட்டேன். இந்த சீசனுக்கு தான் ரெடி பண்ணி வைக்கிறேன், செய்யணும். ஓகே, இது வந்து மரம் மாரி போகுது பாருங்க, எவ்வளோ ஹைட்டுக்கு. சிகப்பு வெண்டைக்காய். ஓ, குட்டி குட்டி பூச்சி தெரியுதா? எல்லாத்தையும் பார்க்கணும், என்னன்ட்டு கவனிக்கணும். ஃபுல்லாக பூச்சி. அண்ட் இலைய பாருங்க, இலைய பாருங்க, ஒயிட் ஒயிட்டா. அண்ட் இதுலேயே அவரைக்காய் செடி ஒன்று இருக்குது, ரெண்டு ரெண்டு அவல அவரைக்காய். இந்த க்ரோ பேக்கில் இந்த பாட்டிங் மிக்ஸ் என்னன்னா, அல்லி செடி வைக்கிறதுக்காக நான் பாட்டிங் மிக்ஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதை எடுத்து இதில் போட்டதுனால இதில் நிறைய எரு, ஆட்டு எரு ஃபஸ்ட்டே வச்சுருந்தேன். அது கூட அல்லியோட பாட்டிங் மிக்ஸ் எல்லாம் சேர்ந்து இது நல்லா மரமாயிட்டே போகுது இந்த ஒரு செடி. இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் கனகாம்பரம், இதுவும் மஞ்சள் கனகாம்பரம். இந்த சைடு வந்து மரம் இருக்கிறதுனால கொஞ்சம் ரொம்ப வெயில் இருக்காது, மதியத்தில் இருக்கிற வெயில் தான். நித்திய கல்யாணி.
இது வந்து சென்ட் ரோஸ், மஞ்சள், இதெல்லாம் காஞ்சிடுச்சு. இது வந்து white paneer rose, white not rose. இதெல்லாம் வந்து குட்டி குட்டி பெயிண்ட் டப்பாவில் பட் ரோஸ், பட்டன் ரோஸ் வச்சுருக்கேன். இது ஆரஞ்சு கலர். எல்லாமே கட் பண்ணி விடணும். கட் பண்ணி ஃபர்டிலைசர் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். இந்த தடவை ஆர்கானிக் ஃபர்டிலைசர் கொடுத்துருக்கேன், அதை மாட்டு எரு. அண்ட் இங்கே இந்த க்ரோ பேக், பெரிய க்ரோ பேக்கில் பார்த்தீங்கன்னா இது ஃபிஃப்டீன் இன்ச்சு க்ரோ பேக்கு. இது ஒரு கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய். அடுத்து சம்பங்கி, கொடி சம்பங்கி, பச்சை கலரில் பூ இருக்கும் இல்லையா, அது அது வந்துட்டு அதோட சீட்ஸ் சீட்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும் போட்டு. அண்ட் என்னோட கார்லிக் வைன் இந்த டைம் பூவே பூக்கலை, ஏன்ட்டு தெரியல. நானும் டிஏபி கொடுத்து பார்த்தேன், ஒர்க் ஆகலை, பூக்கலை. இப்போது மாட்டு எரு கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த க்ரோ பேக்கில் ஒரு கத்திரிக்காய் கத்திரிக்காய் அண்ட் கோவக்கொடி. இது கோவக்காய் இருக்குது, கோவக்கொடி. அப்புறம் இந்த ரட்டமல்லி கட் பண்ணுறதெல்லாம் அப்படியே நட்டி வச்சுருக்கேன், எது வளருதோ வளரட்டும்ன்ட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சுண்டக்காய் and paneer rose, paneer rose. இது இதுவும் அகெயின் சுண்டக்காய். இதெல்லாம் அவங்களா வளர்றது. இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கொடி ரோஸ், ஒயிட் கொடி ரோஸ். ஆக்சுவலாக இதெல்லாம் கட்டி வச்சிருந்தா அணில் வந்து எல்லாத்தையும் பிச்சு எடுத்துட்டு போயிடுச்சு கூடு கட்டுறதுக்கு. எங்கே பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸ் தெரியுதா? ஃபுல்லாக பூச்சி, த்ரிப்ஸ் அட்டாக் ஆயிருக்கு. கொஞ்சம் எக்ஸோடஸ் இல்லை சூப்பர் சொன்னாக்கா ஸ்ப்ரே பண்ணி விடணும். லாஸ்ட் டைம் எக்ஸோடஸ் ஸ்ப்ரே பண்ணேன், பட் மழை வந்து எல்லாம் போயிடுச்சு. இப்போ மறுபடியும் ஸ்ப்ரே பண்ணி விடணும். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு செ செம்பருத்தி, ஆரஞ்சு கலர் செம்பருத்தி. இதுவும் அணில் சாப்பிட்டு மீதி வச்சாதான் நம்மளுக்கு. இது ஒரு டபுள் கலர் செம்பருத்தி. இது குண்டு மல்லி. அப்புறம் இது வந்து ரோஸ் மல்லி. அண்ட் அங்கே வந்து இருவாச்சி மல்லி. இப்போ ரோஸு, பிரிட்டிஷ் குயின். இந்த ஒரு செடியில் பாருங்க எவ்வளோ பூ இருக்கு. ஆனால் நல்லா கவனிச்சுன்னா பாருங்க எல்லாம் த்ரிப்ஸ் அட்டாக்கு. பட் நல்லா இருக்குல்ல? கொஞ்சம் கவனிச்சிருந்தா இன்னுமே நல்லா சூப்பராக கொஞ்சம் பூவெல்லாம் சைஸ் கொஞ்சம் பெருசாக வந்திருக்கும். பட்டு ரொம்ப கேர் பண்ணலை இந்த டைமு. ஒரு ஒன் டூ மந்த்ஸ் ஆகுது இதுக்கெல்லாம் ஃபர்டிலைசர் அண்ட் இன்செக்டிசைட்ஸ் ஸ்ப்ரே பண்ணி. இந்த சைடு இது வந்து seven days seven days rose. இது ஃபேரி ரோஸ், எல்லாமே பூத்து முடிச்சுட்டு இருக்கு. இது வந்துட்டு ஜெடிகோ ஆரஞ்சு, எல்லாமே இப்போதான் கட் பண்ணி விடணும். கட் பண்ணி விட்டு ஸ்ப்ரே பண்ணி விடணும். எக்ஸோடஸ் சூப்பர் சொனாட்டா ஏதாச்சும். இது மேங்கோ எல்லோ. பார்த்தீங்கன்னா சைஸு பூ சைஸு கம்மியாயிடுச்சு. அண்ட் முன்னாடி இருந்த என்ன சொல்கிறது ஹெல்த்தியாக இல்லை. இது நம்மளுடைய மிட் நைட் ப்ளூ, எவ்வளோ சூப்பராக பர்பிள் கலரில் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அண்ட் இது வந்து ஆரஞ்ச் பட்டன் ரோஸ், இது ஆப்பிள் ரெட், இது வந்து பிங்க் பட்டன் ரோஸ். இது வாங்கின டைம்ல இருந்து இப்படி தான் இருக்குது. இது வந்து இது ஒரு சாண்டல் கலர், இதுவும் ஒரு கொடி ரோஸ் டைப் தான். இது மிராபிள் ரெட். இங்கேயும் ஒரு சென்ட் ரோஸ். அப்புறம் இது வந்து இது டார்க் ரெட், பிளாக் ரெட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது. அண்ட் இங்கே ஒரு midnight blue fairy rose. அப்புறம் இது வந்து எல்லோ பட்டன் ரோஸ். என்னோட ரோஸ் கலெக்ஷன்ஸில் ஏன்டா இந்த செடி நம்ம வாங்கணும் அப்படின்ட்டு ஃபீல் பண்ணுறது இந்த எல்லோ பட்டன் ரோஸ், அப்புறம் மிராபிள் ரெட், இது ரெண்டும் தான். இப்படி பார்த்தீங்கன்னா இது சுண்டக்காய், அகெயின் இந்த பாட்லையும் சுண்டக்காய். இது வந்துட்டு பட்டர்ஃப்ளை ரோஸு, பட்டர்ஃப்ளை கொடி ரோஸ், இது டபுள் ஷேடு. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கொத்து ஷத்திலாங், இதுவும் ஒரு பட்டர்ஃப்ளை ரோஸ் டைப்பு. இது பார்த்தீங்கன்னா ஆந்திரா பன்னீர், எவ்வளோ பூ இருக்குது. பட் கொஞ்சம் கவனிச்சிருந்தா நல்லா இன்னும் நல்லா நிறையா பூ பூத்திருக்கும். பட் எல்லாமே த்ரிப்ஸ் அட்டாக் ஆயிருக்கு. இதுவும் சென்ட் ரோஸு. அட்லீஸ்ட் இந்த வீக்கெண்டுக்காவது இவங்களை கொஞ்சம் கவனிக்கணும். பன்னீர் பட்டன் ரோஸ் ஒயிட், இங்கே ஒரு ஒயிட் கொடி ரோஸ், டபுள் டிலைட்.
காஷ்மீர் ரோஸு எல்லாம் பூத்து முடிச்சாச்சு. ஆ இதுவும் இந்த ரோஸ் கூட எடுத்துட்டு வேற ஏதாவது செடி வைக்கலாம், ரோஸ் செடி வைக்கலாம்னு நினைக்கிறேன். இது வந்து தாஜ்மஹால் ரெட். பட் இந்த பூ பூக்கிறது என்ன பண்ணாலும் சரியாக மாட்டேங்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக பூக்குது. ஆல்ரெடி இங்கே கட் பண்ணி விட்டேன். பட் இது வந்து புது பேசில் ஷூட்டு வந்து அந்த பூவும் இப்படி தான் பூக்குது. ஸோ இந்த பிளான்ட்டை எடுத்துட்டு வேற ஏதாச்சும் பிளான்ட்டை வைக்கலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். இந்த சைடு இது பார்த்தீங்கன்னா பிரைட் ரெட்டு, ஒரு மாதிரி குங்குமம் கலர் ரெட்டு ரோஸ். இது வந்துட்டு bleeding heart, white bleeding heart, white bleeding heart. இது பார்த்தீங்கன்னா இது என்ன செடின்னு தெரியல, பட் நல்லா இருந்துச்சு, வாங்கியாச்சு. அண்ட் இது வந்து சென்ட் மல்லி வாங்கி எவ்வளோ குட்டி குட்டி புது செடி வளருது பாருங்க வேர்ல இருந்து. இதெல்லாம் கூட தனியாக எடுத்து வைக்கணும். அண்ட் இங்கேயே ஒரு ப்ளீடிங் ஹார்ட்டு ரெட் கலர். இந்த ப்ளீடிங் ஹார்ட்லேயே ரெட் கலர் ப்ளீடிங் ஹார்ட்லேயே ஜேட் வைன் இருக்கு, அதெல்லாம் ரீபோர்ட் பண்ணணும். அண்ட் இது வந்து இது ஒரு செடி, இதை பேர் மறந்துட்டேன். அண்ட் இந்த க்ரோ பேக்கில் வாட்டர் மெலன் போட்டிருக்கேன். பூ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இது ஃபஸ்ட்டு மேல் ஃப்ளவர் தான் வந்திருக்கு, இன்னும் ஃபீமேல் இது வரலை. பட் நல்லா வருது. ஆ எஸ், தெரியுதா? Female buds super. இதுலேயே ஒரு த்ரீ ஃபோர் நாலு வாட்டர்மெலன் செடி இருக்கு. இது வந்துட்டு எல்லாமே டேபிள் ரோஸ், ஹேங்கிங் ஹோல்டரில் வச்சுட்டு டேபிள் ரோஸ், எல்லாமே டேபிள் ரோஸ் இருக்கு. அண்ட் இந்த சைடு பார்த்தீங்கன்னா முள்ளரும்பு முல்லை. இது வந்து நித்திய கல்யாணி, ஒலாந்த மல்லி அந்த பிளான்ட்டு எல்லாமே அம்மா ட்ரிம் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது ஒரு ரெட்டை மல்லி. அண்ட் அங்கேயும் டேபிள் ரோஸ் இருக்கு. மாமரம், ஸோ இதுதான் நம்ம மாடி தோட்டம். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் நம்ம வீட்டில் என்னென்ன கிரவுண்டில் இருக்கிற செடி ஒரு காமிக்கிறேன், ஒரு வீடியோ போடுறேன். கிரவுண்டில் இருக்கிற செடிகள், மரங்கள் இந்த சைடு. இது வந்துட்டு வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் அகத்திக்கீரை, செம்பருத்தி, அப்புறம் அந்த சைடு வாழை மரம் எல்லாம் இருக்குது. பலா மரம், அல்லி செடி, சைனீஸ் வயலட் ப்ராபகேட் பண்ணி வச்சது கட்டிங்ஸில் அது. இந்த இதுவும் அல்லி செடி. இது ஒரு அல்லி செடி இல்லை, வாட்டர் பிளான்ட்டு. இதுவும் பூ கொஞ்சம் க்யூட்டாக டைனியாக அழகாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஜாதி மல்லி. இந்த சைடு க்ரோ பேக்கில் வெத்தலை வள்ளி கிழங்கு இருக்குது, கரு கிருஷ்ணர் துளசி, கற்பூரவள்ளி, இதெல்லாம் பசலைக்கீரை செடி. இது வந்து இது ஒரு சைடில் எலுமிச்சம், தென் செம்பருத்தி, அலரிப்பூ எல்லாம் இருக்குது. இது எல்லாமே அப்கமிங் வீடியோஸில் ஒரு டியோ வீடியோஸ் போடுறேன். இந்த பொங்கலுக்காக தான் வெயிட்டிங். இந்த கரும்பை எடுத்துட்டு இந்த பெரிய க்ரோ பேக்கில் வேறு ஏதாச்சும் செடி வைக்கலாம், கரும்பை கீழே வச்சிடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது லெமன் கிராஸ், இதெல்லாம் டேபிள் ரோஸ். இது இந்தியன் பேசில். இந்தியன் பேசில் தமிழில் இது வந்துட்டு அக அத்தி பழம். ஆக்சுவலாக ரீபாட் பண்ணி வச்சுருக்கேன், இலையெல்லாம் கொட்டி போச்சு. அண்ட் இது வந்து தென்னை மரம், தேங்காயிலேருந்து வளர்ந்தது, கொஞ்சோண்டா சின்னதாக வளர்ந்துருந்துச்சி. ஸோ அதை வச்சுருக்கேன். இது ஒரு ஸ்னேக் பிளான்ட் வெரைட்டி.
சரி சரி சரி. ஸோ இன்னொரு வீடியோவில் என்னோடய indoor collections, indoor house plant collections அதுவும் போடுறேன். இதெல்லாம் ஹோயா. அங்கே வந்து ஃபிலோடென்ட்ரன் அண்ட் இதுவும் philodendron, then money plant, again அந்த ஒயிட் பாட்டில் ஹோயா. ஸோ இதெல்லாம் செப்பரேட்டாக வீடியோ ஒன்று போடுறேன். Okay, bye bye.